நண்டு கொழுத்தால் வலையில் தங்காது, தன்னுடைய வலையை விட்டு வெளியே வரும். இதற்காக கழுகு காத்திருக்கும். பார்த்தவுடனே அதை தூக்கி கொண்டு போய் கொன்று தின்றுவிடும். அதனால்தான் நண்டு கொழுத்தால் வலையில் தங்காது என்பார்கள். இதற்கு பொருத்தமாக அசோக சக்கரவர்த்தி என்று சொல்கிறோமே, அந்த அசோகனுக்கு போர் செய்வதில் அதிக விருப்பம். உடனே போர் புரிந்தான். ஒரிசாவிலே பல்லாயிரம் போர் வீரர்கள் இறந்தார்கள். உடனே வருத்தப்பட்டான். ஐயோ, இவ்வளவு பேரையும் இறந்து கிடக்கிறார்களே என்று உடனே புத்த மதத்திற்கு மாறினான். இந்த புத்த மதத்தில் அசோகனை மூலம் தெரிந்து கொண்ட பல பௌத்தர்கள் பல நாடுகளில் உள்ளூர் பிரச்சனைகளை உருவாக்கி சண்டையை ஏற்படுத்தி வருகிறார்கள். உதாரணமாக இலங்கை, அங்கே தமிழர்களுக்கும் அங்கே உள்ள சிங்களவர்களுக்கும் போர். அதுபோல பர்மா நாட்டிலும் அங்கே புத்த மதம்தான், அங்கேயும் போர். வியட்நாமில் போர் நடந்தது, சீனாவில் போர் நடந்தது, மங்கோலியாவில் போர் நடந்தது. எங்கெல்லாம் இந்த புத்த மதம் தோன்றியதோ அங்கெல்லாம் இந்த அசோகன் ஆரம்பித்தது தொடர்ந்து இன்றளவும் சண்டை நடந்து கொண்டே இருக்கிறது. சமாதானம் வழியில்லை. அவர்களே ஆயுதங்களை போட்டுக்கொண்டு மடிந்தார்தான் அது முடியும். அவ்வளவுதான்.